உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 36வது அதிகாரமாக உள்ள மெய் உணர்தல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 355வது திருக்குறளை காணப்போகின்றோம். மெய் உணர்தல் என்பதற்கு உண்மையை அறிதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 355வது திருக்குறளை காண்போம். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இக்குறட்பாவின் பொருளினை இப்போது காண்போம். ஒரு பொருள் எத்தகைய தன்மையை உடையதாயினும் அப்பொருளைக் கண்டு மயங்காமல் அப்பொருளின் உண்மைத்தன்மையினை அறிவதற்கு முயல வேண்டும். மீண்டும் பொருள்: ஒரு பொருள் எத்தகைய தன்மையினை உடையதாக காட்சியளித்தாலும் அதனை கண்டு மயங்காமல் அப்பொருளின் உண்மை தன்மையினை ஆய்ந்து அறிந்து செயல்படுவது மிக முக்கியமான ஒன்று என்று இக்குறட்பாவில் வள்ளுவர் வலியுறுத்தியுள்ளார். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.